வணக்கம். கோதை நாச்சியார் அருளி செய்த திருப்பாவையின் 29வது பாடலை இன்று நாம் காண இருக்கிறோம். விரதங்கள் முடியும் நிலையில் இருக்கின்றன. பாவை நோன்பு பல்வேறு வகையில் அவர்கள் நோற்றார்கள். நேற்று என்ன பண்ணாங்க? அந்த நோன்பு முடிய போகிறது என்று ஆனந்த களி ஆடுவதற்காக நாங்கள் பார் இப்படியெல்லாம் இருக்க போகிறோம்னு சொல்லி அழகாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அவர்களோட நிலையை எடுத்து காட்டினார்கள். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயோ விரதமெல்லாம் முடிஞ்ச போகுது, இறைவனை நாம் பாடுறது தினம் காலையில் எழுந்திரிச்சு பாடுறோமே, அது கொஞ்சம் குறையும் இல்லையா? எப்படி நாம் வந்து அவனை இடையறாது நினைத்து கொண்டிருந்தாலும் அவன் நம்முடைய இனத்தவன் அல்லவா? இறைவா நீ எங்களெல்லாம் அப்படியே விட்டுறாத அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட உண்மையான நிலையை அறிந்து பக்தி என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இப்போ பேச ஆரம்பிக்கிறாங்க. விடியற் காலையில் எழுந்திருச்சு உன்னுடைய நாமத்தை, உன்னுடைய புகழை, பெருமைகளை நாங்கள் தினந்தோறும் இதுவரை பாடி வந்தோம் இல்லையா? அது வந்து வெறும் வரம் கேட்கறதுக்காகவோ உங்ககிட்ட வந்து எங்களுக்கு வளையல் கொடு, பறை கொடு, சங்கு கொடு, விளக்கை கொடு, எல்லாத்தையும் நீ எங்களுக்கு கொடு, நாங்கள் வச்சு பாடுறோங்கிறதெல்லாம் வந்து ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக நாங்கள் பேசுனது. அதாவது உன்னை பாட வேண்டும், எங்களுக்கு இப்படியெல்லாம் இருக்குது, அதை யார்கிட்ட சொல்கிறது? உங்ககிட்ட தான் சொல்ல முடியும், நீ தான் எங்களுக்கு எல்லாமே, அதனால் நாங்கள் இது எல்லாமே கேட்டுட்டோம். ஆனால் இப்போ உண்மையான பொருள் என்னன்னா பிறவாமை அப்படிங்கிறது தான் இறுதிங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். நீ எங்கள் குலத்தவன் இல்லையா? நாங்கள் ஆனிரை மேய்த்து பிழைப்பவர்கள், அவைகளோடு நாங்கள் பழகி அற்ப அறிவை மட்டுமே பெற்றிருக்கிறோம். நீயும் எங்கள் குலத்தவன், எங்களோடு நீ இணைந்து இத்தனை நாட்கள் இங்கு வளர்ந்தாய் அல்லவா? நந்தகோபனுடைய வீட்டில் நீ வளர்ந்தாய் இல்லையா? அப்போ உனக்கு நாங்கள் சேவகம் செய்தோம். எங்களுக்கு ரொம்ப இஷ்டம் கண்ணன்னு சொன்னால் ரொம்ப இஷ்டம், யாருக்கு எப்போ முடியுதோ ஓடி வந்துடுவோம் உனக்கு ஏதாவது ஒன்றுன்னு சொன்னால். அப்படியெல்லாம் நாங்கள் குற்றேவல் புரிந்தோம். இதெல்லாம் சும்மா உன்னுடைய அழகுக்காகவும் உன்னுடைய சுட்டித்தனத்திற்காகவும் குழந்தைத்தனத்திற்காகவும் அல்ல இறைவா, உண்மையிலேயே எங்களுடைய குற்றங்களை நீ அறுத்து எறிந்து எங்களை உன் பதமலரில் சேர்த்து கொள்வதற்காகத்தான். இதுதான் இப்போ அவங்க புரிஞ்சிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் என்ன அழகாக சிறுபிள்ளைத்தனமாக கண்ணனோட கண்ணனா இவர்களும் விளையாடி மகிழ்ந்தார்கள், அவனை கோபிச்சுக்கிட்டாங்க, எல்லாமே பண்ணாங்க. இப்போ சொல்கிறாங்க அதெல்லாம் விளையாட்டுத்தனத்துக்காக செஞ்சது இறைவா, நீ எங்களோட இருந்து இல்லையா, நீ எங்களவன் அல்லவா, எங்களுக்கு நீ எங்களுடைய குற்றங்களை அறுத்தெறிந்து உன்னுடைய கழலடியை அடைய செய்வதற்கு ஆவணை செய்ய வேண்டும் என்பதாக இந்த பாடல் அமைகிறது. எத்தனை பிறவி நீ கொடுத்தாலும் சரி, உனக்காக தான் நாங்கள் பிறப்போம், உனக்காகவே பணிவோம், உனக்காகவே பாடுவோம், உனக்காகவே குற்றேவல் புரிவோம், எல்லா வேலையும் உனக்கு மட்டும்தான் செய்வோம். அதனால் எங்களுடைய குறைகளை கலந்து நீ என்ன பண்ணுற, எங்களுக்கு கழலடியை சேரக்கூடிய நல்ல வழியினை காட்டுவாய் இறைவா, அதற்காக நீ எழு அப்படின்னு சொல்கிறதாக இந்த பாடல் அமைகிறது.
சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்து உன் சிற்றம் சிறு காலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம்மே துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறை கொள்வார் அன்று காண் கோவிந்த எற்றைக்கும் ஏழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நமாட்செய்வோம் உற்றோமே ஆனோம் உனக்கே அமாட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். இறைவனின் உண்மையான தன்மையையும் கருணையையும் நாம் எந்த நிலையை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தையும் உணர்ந்து கோபிகைகள் பாடுவதாக இந்த பாடல் அமைகிறது. கோபிகைகள் என்றால் யார்? ஆண்டாள் நாச்சியாரால் பாவைகள், விரதமிருந்து படித்தவர்கள். இறைவனின் திருநாமத்தை கூறி அவனது கருணையை வேண்டி நின்றவர்கள் உண்மை நிலை அறிந்து, நாங்கள் சும்மா பாடலப்பா, நீ என்ன பண்ணுற, எங்களுக்கு உன்னுடைய திருவடி கமலத்தில் ஒரு இடத்தை நீ தருவதற்கு என்ன வழியோ அதை சொல்லி இறைவா என்பதாக இந்த பாடல் நிறைவடைகிறது. நாளை அடுத்த பாடலில் நாம் சந்திக்கலாம். நன்றி.